தமிழ்நாடு பாஜகவின் மாநில அளவிலான பிரிவுகளுக்கு மாநில அமைப்பாளர்களை நியமனம் செய்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி வழக்கறிஞர் பிரிவு, தொழிற்பிரிவு, கூட்டுறவு பிரிவு, விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு உள்ளிட்ட இருபத்தாறு பிரிவுகளுக்கான மாநில அமைப்பாளர்கள் பட்டியல் வெளியானது. அதில் பாஜகவின் விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவின் மாநில அமைப்பாளராக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனின் மகன் பாலாஜி நயினார் நியமனம் செய்யப்பட்டுள்ளார்.
TamilagaVettriKazhagam தலைவர் Vijay வரும் பதிமூன்றாம் தேதி முதல் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருச்சியிலிருந்து சுற்றுப்பயணத்தை தொடங்கவும் Vijay திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒரு நாளைக்கு அமைப்பு ரீதியாக இரண்டு மாவட்டங்களில் Vijay சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சுற்றுப்பயணத்தின் போது அந்தந்த மாவட்டங்களில் உள்ள பிரச்சனைகள் குறித்து தவெக தலைவர் Vijay பேச திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.